பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. நான் உன்னை அவர்கள் முன் வலிமை வாய்ந்த வெண்கல சுவராக்குவேன். அவர்கள் உனக்கு எதிராய் போராடுவார்கள், ஆனால் உன்மேல் வெற்றி கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். தீயோரின் கையினின்று நான் உன்னை காப்பேன், முரடரின் பிடியினின்று உன்னை மீட்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தாயும் தந்தையும் எங்களை வழிநடத்துவதைப் போல் நீர் எங்களுக்கு பக்க பலனாய் இருந்து எங்களை அரவணைத்து வழிநடத்தக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு நேரங்களிலும் கூட உமது அன்பு கரம் எங்கள் மீது இருப்பதை உணர வைத்ததற்காக உமக்கு நன்றி. அதிகாலையிலே அருமையான இறை வார்த்தையை நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீரே எங்களுக்கு எல்லாம் வல்லவராய் இருக்கின்றீர். எங்களை போர் அடிக்கக்கூடிய கருவியாய் மாற்றக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றேன். இந்த உலகத்தில் உம்மை தேடி வந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வாதித்து அவர்களை ஆசீர்வாதத்தோடு வழிநடத்துவதற்காகவும் அவர்கள் வேண்டுவதற்கும் கேட்பதற்கும் மேலான அற்புதங்களை செய்வதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. மகிழ்ச்சியற்ற இடத்திலே மகிழ்ச்சியை கொடுப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். தனியாய் இருக்கக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து சென்று அவனுடைய தனிமையை நீர் போக்கியதற்காக உமக்கு நன்றி அப்பா. தீராத வேதனையோடு இருந்த மக்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து சென்று அவர்களுடைய வேதனைகளை அப்புறப்படுத்தினீரே, அதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. நோய் நொடிகளிலிருந்து குணமாக்கினரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ஆனாலும் தகப்பனே, நாங்கள் இந்த நேரத்தில் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். பாவ மன்னிப்பின் நிச்சயத்திற்காக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம், சொற்பேச்சை கேட்காமல் அலைந்திருக்கின்றோம். நீர் கொடுத்த கட்டளைகளை கடைபிடிக்காதபடி மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து எங்களுடைய ஆத்துமாவை தொலைத்திருக்கின்றோம். ஆண்டவரே, பாவ காரியங்களில் ஈடுபட்டு எங்களை கறைப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எங்களை ஏற்றுக்கொள்ள கூடிய தெய்வம் நீர் அல்லவா? உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்தில் உம்மை தேடி வந்த பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய பாவங்களையும் மன்னித்து அவர்களுடைய நோய்களை குணமாக்கினீரே. அதே போல் இந்த நேரத்திலே எங்களுடைய பாவங்களையும் தவறான செயல்களையும் எடுத்து மாற்றி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய ஒரு பலத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. உமது வார்த்தைகளை இந்த நாளில் இருந்து கடைபிடித்து நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் நாங்கள் உருமாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நீரே எங்களை ஒரு நாளும் கைவிடாத தெய்வமாய் இருக்கின்றீர். கடந்து செல்லக்கூடிய பாதைகளிலெல்லாம் உமது வான தூதர்களை அனுப்பி கரடு முரடான பாதைகள் எல்லாவற்றையும் செம்மையாக்கிறவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அதே போல் இந்த நேரத்திலே உமது கரங்களில் இருந்து வழிந்தோடி அந்த பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை மீண்டும் முன்னைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே எங்களை பெயர் சொல்லி அழைத்து மகிழ்ந்த அன்பு நேசரே, இந்த நாளிலே உம்மை நோக்கி நாங்கள் வந்திருக்கின்றோம், உம்மை நோக்கி நாங்கள் திரும்பி வந்திருக்கின்றோம், திருந்தி வந்திருக்கின்றோம். எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எனக்கு போதும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எனக்கு பக்க துணையாய் இருக்கின்றார், எனவே நான் ஒரு வெண்கல சுவராக இருப்பேன் என்கின்ற எண்ணத்தோடும் விசுவாசத்தோடும் தேடி வந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டங்களை எடுத்து மாற்றிடுவீராக, கஷ்டங்களை எடுத்து மாற்றிடுவீராக, அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து குழப்பங்களையும் அப்புறப்படுத்திடுவீராக, மன சிக்கலை எடுத்து மாற்றிடுவீராக, கசப்பு உணர்வை அப்புறப்படுத்திடுவீராக, மகிழ்ச்சியோடு வாழவும் சந்தோஷத்தோடு இருக்கக்கூடிய வல்லமையை நீர் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே எங்களுக்கு வலிமை வாய்ந்த ஒரு சுவராக இருக்கின்றீர். எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பது போல் உமது பிள்ளைகளை சுற்றிலும் நீர் வேலியடைத்து பாதுகாத்துக் கொண்டு இருக்கின்றீரே. இந்த நேரத்திலே எங்களை ஏற்றுக்கொண்டு உமது தூதர்களுடைய குரலை கேட்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எழுந்து உமது வார்த்தைகளை கேட்டு உம்மை ஆராதித்து வணங்கி நன்றி செலுத்தி உமக்கு துதி பலிகளை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். விசுவாசத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த ஜெப வழிபாடில் கலந்து கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக.
அவர்களை விடுவிப்பீராக. நான் உன்னோடு இருக்கிறேன் என் மகனே மகளே என்று சொல்லி அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக முறை ஐயோ நான் தீமை செய்து விட்டேனே, தீயோரின் கைகளில் விழுந்து விட்டேனே, என்னை காப்பாற்றுவது யார் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். முரடர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்கள் எல்லோரையும் நீர் மீட்படைய செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த உலகத்திலே அநேக மனிதர்களை நாங்கள் பார்க்கின்றோம். எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் இந்த உலகத்தில் பெரியவன் என்று சொல்லி தற்பெருமையோடு அலைந்து கொண்டு இருக்கிறவர்களை நான் நினைவு கூறுகின்றேன். அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். எங்களை துன்புறுத்துகிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். எங்களை பற்றி ஏளனமாய் பேசுகிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். பழி வாங்குகிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நீர் பொறுமையுள்ள தெய்வம் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். அவர்களையும் தள்ளிவிடாதபடி அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து எங்களையும் எந்த ஒரு வசை மொழிக்கு உள்ளாக்கப்பட்டு விடாதபடி எங்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. இந்த நாட்களிலே அநேக குடும்பங்களில் சண்டை சச்சரவுகள் இருப்பதை பார்க்க முடிகின்றது. மன அமைதி இல்லாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய தகப்பன்மார்கள் உண்டு, தாய்மார்கள் உண்டு, கணவன்மார்கள் உண்டு, தந்தைமார்கள் உண்டு. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அந்த குழப்பத்திற்கும் பிரச்சனைக்கும் சண்டை சச்சரவுக்கும் காரணம் என்ன என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு இந்த நாளிலே உம்மை நோக்கி திரும்பி இறை வார்த்தைகளை வாசித்து அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் மட்டுமே அவர்களுக்கு ஆதரவாய் இருக்கின்றீர் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறபடியினால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை அவர்கள் தேடி நாடி வந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். எல்லோரையும் நீர் பயன்படுத்துவீராக. எல்லோரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கானல் நீரை போல் இருக்கக்கூடிய அவர்களுடைய வாழ்க்கையில் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடந்து வந்து நீர்நிலைகளுக்கு அவர்களை அழைத்து செல்ல வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குணமாக்க முடியாத கொடிய நோயினாலும் காயத்தினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கெல்லாம் நீர் ஒரு மருத்துவராய் இருக்கின்றீர் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நேரத்திலே நீர் குணமாக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் ஆண்டவரே. எல்லோரையும் அரவணைத்துக் கொள்ள வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். இந்த அருமையான நேரத்திலே ஆண்டவரே, நோய் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை குணமாக்கி இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை உணவு நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசும் அன்னையே, இந்த நாளிலும் எங்களுக்காக பரிந்து பேசி உமது பிள்ளைகளாகிய நாங்கள் எப்பொழுதும் உமது மகனுடைய அடைக்கலத்துக்குள் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.